பிரதமர் narendramodi நாளை புதுதில்லியில் உள்ள கடமை பாதையில் கடமை பவனை திறந்து வைக்கிறார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்கள் இடையே அவர் உரையாற்றுவார். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தில் முதலாவதாக இந்த பவன் திறக்கப்படுகிறது. இந்த பவன் திறக்கப்படுவதையொட்டி பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லி நகரத்தில் பல இடங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒருங்கிணைத்து விரிவான செயல்திற, புத்தாக்கம், ஒத்துழைப்பை ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் கடமை பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் ஏழு அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது கொண்டுள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்குக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் மாத்ருவந்தனா திட்டத்தில் பதிவு செய்வதற்கான கால அவகாசம் இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சிறப்பு பதிவு இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்கள் வீடு வீடாக சென்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் பெயர்களை இந்த திட்டத்தில் சேர்ப்பதற்காக பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வதற்கும் அவர்களது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நிதியுதவியை இத்திட்டம் வழங்கி வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து நான்கு கோடிக்கும் பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். ஐந்து நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸுடன் பிரதமர் narendramodi இன்று இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். வர்த்தகம் மற்றும் முதலீடு, பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, விவசாயம், சுகாதாரம், மருந்து தயாரிப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சு நடத்துவார்கள். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவையும் அதிபர் மார்கோஸ் சந்தித்து பேசுவார். இந்தியா பிலிப்பைன்ஸ் இருதரப்பு உறவுகளின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி அதிபர் மார்கோஸ் இந்தியா வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நேற்று புதுதில்லி வந்தடைந்த பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதற்கிடையே பிலிப்பைன்ஸ் அதிபரை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்றிரவு சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பிராந்திய மற்றும் உலக விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். மேலும் இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பின் போது இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நாள்தோறும் போராட்டங்கள் நடைபெற்று வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ள அவர் பாளையங்கோட்டை மார்க்கெட் திடலில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போது தமிழகம் இப்போது போராட்டக்களமாக மாறிவிட்டது என்றார். மத்தியில் திமுக பதினாறு ஆண்டுகள் அமைச்சரவையில் பங்கு வகித்ததை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி தமிழகத்திற்கு எதையும் அக்கட்சி செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
தென்னை மட்டையில் தொங்கிக் கொண்டிருப்பது போல திமுக கூட்டணி கட்சிகள் தொங்கிக் கொண்டுள்ளதாக கூறிய அவர், மட்டையின் கடைசியில் திமுக தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் இதில் முதல் நபர் கைவிட்டு விட்டால் அனைவரும் கீழே விழுந்து விடுவார்கள் என்று விமர்சித்தார். திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதே அதிமுக பாஜக கூட்டணியின் நோக்கம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய மாநில அரசுகள் ஒற்றுமையாக இருந்தால்தான் மத்திய அரசின் நிதி கிடைக்கும் என்றார். தமிழ்நாட்டில் பாஜகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்றும் திமுக ஆட்சியை இந்த கூட்டணி வீட்டுக்கு அனுப்பும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பை மேலும் உயர்த்தப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சோசியல் ட்ரூத் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், இந்தியா ரஷ்யாவிடம் அதிக அளவில் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்து அதிக லாபத்திற்கு விற்பனை செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாகத்தான் இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்பை கணிசமான அளவில் உயர்த்த இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பு வரும் ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற ஐந்தாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றது. இந்தியா நிர்ணயித்த முன்னூற்று எழுபத்து நான்கு ரன்கள் இலக்கை துரத்திய இங்கிலாந்து அணி ஐந்தாவது நாளான நேற்று இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்று அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் முகமது சிராஜ் ஐந்து விக்கெட்டுகள் உட்பட ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி போட்டியின் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரன்கள் குவித்திருந்தது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா இருநூற்று இருபத்தி நான்கு ரன்களும் இங்கிலாந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்களும் எடுத்திருந்தன. இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் மற்றும் ஹாரி புரூக் இருவரும் தொடர்ந்து சிறந்த வீரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த வெற்றியின் மூலம் டெஸ்ட் தொடரை இந்தியா சமன் செய்தது.